ஒரு மனுஷன் கஷ்டம் ஏன் படுறான்னா அதுக்கு ஒரு கதை உண்டு. ஒரு பன்னிலாம் போய் சொல்லுச்சு, நிறைய குட்டிகள்லாம் பெற்று என் வாழ்க்கைய கஷ்டமா இருக்குது, எனக்கு ஒரு 10 வருஷம் என் வாழ்நாளில் குறைச்சிருக்கேன்ட்டார். கடவுள் அப்படியே ஆகட்டுன்ட்டார். குரங்கு போய் சொல்லிச்சு, நாங்க தாவிக்கிட்டே இருக்கேன், எனக்கு என் வாழ்நாளில் 10 வருஷம் குறைச்சிருக்கீங்கன்னா சரி அப்படின்ட்டார். அடுத்து வந்து ஒரு நாய் போய் சொல்லிச்சு, எப்ப பார்த்தாலும் நான் குறைச்சிக்கிட்டே இருக்கேன், என்னுடைய ஆயுள் காலத்துல 10 வருஷம் குறைச்சிருக்கேன், சரின்ட்டார். அப்படியே விட்டார். இந்த 3 ஜீவராசிகளுடைய குணம் மனிதனுக்கு வரும். கடவுள்கிட்ட போய் மனுஷன் கேட்டான், இந்த 3 10 இது இல்ல, பன்னி ஒரு 10 வருஷம் கேட்டு ரிலீஸ் பண்ண சொல்லிச்சு, குரங்கு கேட்டுச்சு, நாய் கேட்டுச்சு, அதெல்லாம் எனக்கு கொடுங்கன்னொடனே மனுஷன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் பன்னி மாதிரி குழந்தைய பெற்றுக்கிட்டு, குரங்கு மாதிரி மனசு அங்க இங்க அலை பாஞ்சுக்கிட்டு, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஐ, ஆ, ஏ, ஏ அப்படின்னு எரிஞ்சு எரிஞ்சு வேறான் பார்த்தீங்களா? இந்த 3 ஜீவராசிகளுடைய குணம் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். மனுஷன் கஷ்டப்படுறதுக்கு இது ஒரு கதையா சொல்றாங்க.